போட்டில் ஏறின பகுதி இங்கே 1 மணி 2 மணி நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஜாக்கெட். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். நாங்கள் இப்போ இங்கே நின்று தான் நயினாதீவுக்கு போகிறோம். அதாவது யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸில் போய் தான் நாங்கள் கப்பல் மூலம் நயினாதீவுக்கு போகிறோம். இப்போ உற்சவ காலம் என்றபடியால் நிறைய பேருந்துகள் மேலதிகமாக விடப்பட்டிருக்கு. நிறைய மக்கள் வந்து கோயில் நோக்கி போயினும் தானே. அப்போ அவர்களுக்கு பயனுள்ள வகையில் பஸ் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நிறைய மக்கள் பஸ் ஏறி நிற்கணும். ஏன்னா பஸ் விலைக்கிடையில் ரைட். இப்போ பஸ்ஸுகள் எல்லாம் இப்போ வந்து கொண்டு இருக்குது நிறைய. எத்தனை மணிக்கு நான் வலிக்கிறேன் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் வலிக்கிட்டது. டிக்கெட் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் குறிகாட்டுவானுக்கு வந்துட்டோம். குறிகாட்டுவானில் இருந்து எப்படியும் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 600-800 மீட்டர் நடந்து போகணும். நடந்து போகணும்னு சொன்னால் தான் கப்பலில் ஏறி நாங்கள் nainativu கோயிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் பஸ்ஸில் வந்து இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். எங்களோட சேர்ந்து நிறைய பக்தர்கள் மக்கள் எல்லாம் வந்திருக்கணும் பாருங்க. ஆனால் இப்போ நான் வந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 மணி. கோயிலில் தேர் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் ஏர்லியாக தொடங்கியிருக்கும். 7 மணி அப்படி தொடங்கியிருக்கும். அப்போ நிறைய பக்தர்கள் கோயிலுக்குள்ளே ஏற்கனவே போயிருப்பினோம். இப்போ நாங்கள் போகிறது கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்குது. போர்ட்லேயும் கொஞ்சம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம்.
போட் வந்து இதில் சேவையில் ஈடுபட முடியாது, இஞ்சால ரெண்டு கரையில் ரெண்டு சேவையில் ஈடுபட முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. நாங்கள் உள்ளுக்கு போய்தான் போட்டில் ஏறி பயணம் செய்யணும். கொஞ்சம் பிரித்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்த முறை ஆட்கள் கொஞ்சம் குறைவேண்டு தான் நான் நினைக்கிறேன். போன முறை நான் லைனில் நின்று படகுகள் எல்லாம் ஏறுற கஷ்டம், அப்படியான நிலைமையிலான் போன முறை கோயிலுக்கு போனான். ஆனால் இந்த முறை தேர் கொஞ்சம் ஆட்கள் குறைவு போல கிடக்கு. பாருங்க, இந்த இடம் கொண்ட நிறைய பேர் எல்லாம் இருக்கிறவ இப்போ எல்லாம் பறிச்சு ஓடி இருக்கு. இப்போ நேரம் 9 மணி தான். 9 மணிக்கு எப்படியா இருக்கு? சரி, நாங்கள் கோயிலுக்குள்ள இருக்க போய் பார்ப்போம் இப்படி இருக்கண்ட. இங்கே பாருங்க, அந்த பாதை கொஞ்சம் பழுதாக போயிருக்கு. இந்த பாதையோட தான் வாகனங்கள் கொண்டு போகிறது முதல் nainativu பக்கமாக அது கொஞ்சம் பழுதாக போயிருக்கிறபடியாக அதில் போயிடாது. இப்போ இதில் நின்று தான் நாங்கள் போட்டில் ஏறணும். பாருங்க, நிறைய பயணிகள் போயிருக்கணும் முதல் ஏற்கனவே. நாங்கள் இப்போ கொஞ்சம் பின்னுக்கு நிற்கிறோம். கோயிலுக்கு நிறைய வெளிநாட்டு பயணிகள் வந்திருக்கிறோம் போல கோயிலை பார்க்கறதுக்காக. செமையாக இருக்கு என்ன. இந்த போட்டில் பயணம் செய்கிறதே இன்னொரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். பாப்போம். பாருங்க, இந்த இடமெல்லாம் இப்படி ஃபுல்லாக இருக்கிறது. இப்போ எல்லாம் குறைவாக தான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு ஜாக்கெட் போட்டுக்கொண்டு தான் நாங்கள் போர்டில் வருவோம். எல்லாம் ரெடியாகி கொண்டிருக்கிறோம். பாப்போம், அப்படி ஒரு 10-15 நிமிஷத்தில் நாங்கள் போயிடுவோம் கோயிலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போட்டில் ஏறின பகுதி இங்கே. நாங்கள் இங்கே தான் போட்டில் ஏறி இருந்து நாங்கள். இப்போ கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரம் தான். வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு சுற்றுலா பயணிகள் எல்லாம் அம்மனை தரிசிக்க வந்தீங்கன்னு பார்த்தீங்க. உறவுகளினருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ரதன். இலங்கையிலிருந்து ஒரு பெரிய கடல் ஒன்று பிரிக்கப்பட்ட ஒரு தீவு ஒன்று இருக்கும், பார்த்துருப்பீங்க. அது வேறு எதுவும் இல்லை, nainativu தான். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம்.
நீண்ட தூர பயணம் கூட சொல்லலாம். ஒரு பார்க்க ஒரு சின்ன தூரம் மாதிரி ஒரு தீவு மாதிரியே இருந்தாலும் கப்பலில் நாங்கள் பயணம் செய்யும் போது அரை மணி நேரத்துக்கு மேலே இந்த கோயிலுக்கு வேறு எடுத்திருக்கு. இன்றைக்கு தேர் வரலாற்று புகழ்பெற்ற ஆலயங்களில் இந்த நைனாதீவு நாகபூசணி அம்பாளும் ஒரு முக்கியமான ஒரு ஆலயமாக சொல்லப்படுது. இன்றைக்கு தேர் உற்சவம் நாங்கள் வந்திருக்கிறோம். என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் இங்கே மேற்கொள்ளப்படுதுன்னு சொல்லி இந்த காணொலி கூட நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பாருங்க, பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கூடிய கவனம் செலுத்துமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். அடியார்கள்.
இரவு பகல் சூழும் சுடர்க்கே நடுவே கிடந்து.
சொல்கின்றதே.
நேர்த்தி கடன்கள் அப்படியே செய்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதுக்கு பேர் தூக்கு காவடி அப்படின்னு சொல்லிங்கன்னா நிறைய தூக்கு காவடி வகைகள் இருக்குது. பறவை காவடி, அதாவது குத்துற முள்ளுகளுடைய அளவு. சுட்டி தம்பியர்கள் காவடி அடிக்கணும் கூடாது பாருங்க எப்படி இருக்குதா. இப்போ நேர்த்தி கடன் செய்து கொண்டிருக்கிறோம். பிரதட்சணை நடந்து கொண்டிருக்குது. கோயிலுக்குள்ள ஏறி போகணும் பாத்தீங்களா, அந்த படிகள்ல ஏறி போறது எவ்வளோ கஷ்டம். ஆனால் அதையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் தங்களுடைய நேர்த்திகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
தென்னை ஒளியால் போடப்பட்டு பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தென்னை ஒளியால் பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. இது 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இப்படித்தான் ஏதாவது கொண்டாட்டங்கள் செய்கிறேன்னு சொன்னால், 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏதாவது கொண்டாட்டம் செய்கிறேன்னு சொன்னால் அப்படித்தான் தனி ஓலைகளை பயன்படுத்தி இல்லாட்டி தென்னை ஓலைகளை பயன்படுத்தி இப்படி கொட்டகை அமைக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்படும். அங்கேதான் அந்த சாப்பாடு கொடுக்குறது, ஏதாவது கொண்டாட்டம் நடக்கிறதுன்னு சொல்லி நடக்கிறது. பார்த்துட்டு இருக்கிறேன் நான். சில பழைய புகைப்படங்கள் ஏதாவது இருக்கும், நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி பார்த்துட்டு இருந்தா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை சாத்தி கொண்டிருக்கணும். பச்சை சாத்தி அந்த வழிபாடுகள் நடந்துட்டு இருக்குது. பார்த்தீங்களா, பட்டு துணிகள் எல்லாம் அந்த பூசைக்கு வழங்கப்பட்டு பச்சை சாத்தல் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு பிறகு நயினை நாகபூசணி அம்பாள் தேரிலிருந்து இறக்கப்பட்டு ஆலயத்துக்குள்ள கொண்டு போகிறது. அப்படியும் ஒரு 1:30 மணிக்கு ஒன்றரைக்கு அப்படி நடக்கும்னு நினைக்கிறேன். 1 மணிக்கு 2 மணிக்கு சுற்றி நடக்கும்.